ஓம் சாந்தி. 5/10/2024 சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, பாபா குழந்தைகளாகிய உங்களை துக்கதாமத்தை சந்நியாசம் செய்விக்க வந்துள்ளார். இதுதான் எல்லையற்ற சந்நியாசமாகும். அதாவது பாபா இந்த துக்க உலகத்தை மறக்க வைக்கிறார். இதுதான் எல்லையற்ற சந்நியாசம். வாழ்ந்து கொண்டே அதிலிருந்து விலகி புத்தி மூலமாக மறந்து வாழக்கூடிய ஒரு சந்நியாசம். இதை தான் எல்லையற்ற சந்நியாசம் அப்படின்னு சொல்கிறார். கேள்வி: அந்த சந்நியாசிகளின் சந்நியாசம் மற்றும் உங்களுடைய சந்நியாசத்திற்கும் உள்ள முக்கியமான வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்குறார். பதில்: அந்த சந்நியாசிகள் வீடு வாசலை விட்டு காட்டிற்கு செல்கிறார்கள். ஆனால் நீங்கள் வீடு வாசலை விட்டுவிட்டு காட்டிற்கு செல்வது கிடையாது. வீட்டில் இருந்து கொண்டே முழு உலகத்தையும் முட்கள் நிறைந்த காடாக புரிந்து கொள்கிறீர்கள். நீங்கள் புத்தியின் மூலம் முழு உலகத்தையும் சந்நியாசம் செய்கிறீர்கள். புத்தி மூலமாக முழு உலகத்தையே மறந்து வாழறோம். அதுதான் எல்லையற்ற சந்நியாசம் அப்படின்னு சொல்கிறார். அவங்க எல்லைக்குட்பட்ட சந்நியாசம். அவங்க வீடு வாசலை மட்டும்தான் விட்டுட்டு போகிறாங்க. நம்ம முழு உலகத்தையே புத்தி மூலமாக மறக்கிறோன்றார். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு தினம் தினம் புரிய வைக்கிறார். ஏன் அப்படின்னா, அரை கல்பமாக எதுவுமே புரியாதவர்களாக இருக்கிறோம் அப்படின்றார். அதனால் தினம் தினம் புரிய வைக்க வேண்டியிருக்கு. முதல் முதலில் மனிதர்களுக்கு இப்போ என்ன வேணும் அப்படின்னா அமைதி தான் வேணும். உண்மையில் ஆத்மாக்கள் அனைத்தும் சாந்தி தாமத்தில் இருக்கக்கூடியவையாகும். பாபா எப்போதும் அமைதியின் கடலாக இருக்கார். இப்போது நீங்கள் அமைதியின் ஆஸ்தியை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏன்னா அமைதி கடலை தெரிஞ்சுக்கிட்டோம். ஆத்மாவினுடைய சுய தர்மம் அமைதிங்கிறத நமக்கு தெரியும். ஆகையினால இப்போ நம்ம நம்முடைய தந்தைகிட்டேருந்து அந்த அமைதியினுடைய ஆஸ்தியை நம்ம அடைஞ்சிட்ருக்கோம் அப்படின்றார். ஆனால் வெளி உலகத்தில் எல்லாருமே அமைதியின் தேவா அப்படின்னு அழைச்சிட்ருக்காங்க. எங்களை இந்த உலகத்திலிருந்து அழைச்சிட்டு போங்க, எங்களுக்கு அமைதியினுடைய ஆஸ்தியை கொடுங்க அப்படின்னு சிவபாபாவுக்கு முன்னாடியும் தேவதைகளுக்கு முன்னாடியும் போயிட்டு அமைதியை கேட்டுட்ருக்காங்க. ஆனால் உண்மையில் சிவபாபா தான் அமைதியின் கடலாக இருக்கார். இப்போது நீங்கள் சிவபாபாவிடமிருந்து அமைதியின் ஆஸ்தியை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். பாபாவை நினைவு செய்து நினைவு செய்து நீங்கள் கண்டிப்பாக சாந்தி தாமம் செல்ல வேண்டும். நினைவு செய்யவில்லை என்றாலும் கண்டிப்பாக போக தான் வேணும். ஆனால் இப்போ பாபாவை நினைவு செய்கிறதன் மூலமாக தலையில், அதாவது ஆத்மாவில் இருக்கக்கூடிய பாவங்களின் சுமை அழியணும் இல்லையா அப்படின்றார். அதுக்காக இப்போ நீங்கள் தந்தையை நினைவு செய்யணும். அமைதியும் சுகமும் ஒரு பாபாவிடமிருந்து கிடைக்கிறது. ஏனென்றால் அவர் அமைதி மற்றும் சுகத்தினுடைய கடலாக இருக்கார்.
அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவரை நினைவு செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வீடு மற்றும் நமக்கான ஆஸ்தி பாபா கொடுக்குறாரு. அந்த ஆஸ்தியை நினைவு செய்யும் பொழுது இந்த துக்க உலகமே மறந்துடும் அப்படின்றார் பாபா. சாந்தி தாமத்தை கதி என்றும் சுகதாமத்தை சத்கதி என்றும் சொல்லப்படுகிறது. சுகதாமம் சாந்தி தாமம், பிறகு இந்த உலகம் துக்கதாமமாகும். இங்கே தான் எல்லாரும் இருக்கிறீங்க. பாபா கூறுகிறார், குழந்தைகளே சாந்தி தாமமாகிய வீட்டை நினைவு செய்யுங்க. ஆத்மாக்களுக்கு தங்களுடைய வீடு மறந்து போய்விட்டது. அதனால் பாபா இப்போ குழந்தைகளுக்கு நினைவூட்டுறார். எல்லாருக்குமே நினைவூட்டுறாரு, குழந்தைகளே நீங்கள் ஆத்மா, நம்முடைய வீடு அதுதான், நீங்கள் தேடக்கூடிய அமைதி உங்களுடைய சுய தர்மம். நம்முடைய வீடு எப்போவுமே அமைதி நிறைந்த இடம்ங்கிறத நினைவூட்டுறார். எதுவரை நினைவு செய்யவில்லையோ அதுவரை ஆன்மீக குழந்தைகளாகிய நீங்கள் வீட்டிற்கு செல்ல முடியாது என்பதையும் புரிய வைக்கிறாரு. ஏன்னா நினைவின் மூலமாக தான் உங்களுடைய பாவங்கள் பஸ்பமாகும். ஆத்மா தூய்மையாக ஆகி பிறகு தன்னுடைய வீட்டிற்கு போய்விடும். இது தூய்மையற்ற உலகம் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. இந்த உலகத்தில் ஒரு தூய்மையான மனிதன் கூட கிடையாது. தூய்மையான உலகத்தை சத்தியுகம் என்றும் தூய்மையற்ற உலகத்தை கலியுகம் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது ராமராஜ்யம் மற்றும் ராவண ராஜ்யம். இந்த போன்ற சத்தியமான விஷயங்களை நீங்கள் சங்கம யுகத்தில் தான் கேட்குறீங்க. பிறகு நீங்கள் சத்தியுகத்திற்கு சென்று விடுவீர்கள். துவாபர யுகத்திலிருந்து ராவணனுடைய ராஜ்யம் ஆரம்பமாகிறது. ராவணன் என்றாலே அசுரன். அசுரன் ஒருபொழுதும் சத்தியத்தை பேச முடியாது. அது அசுரன் பொய்யான விஷயங்களை தான் சொல்லுவான். ஆகையினால மாயாவும் பொய்யானது, சரீரமும் பொய்யானதுன்னு சொல்லப்படுகிறது. ஆத்மாவும் பொய்யானதாக இருக்கிறது என்றால் அதற்கு கிடைக்கக்கூடிய சரீரமும் கூட பொய்யானதாக ஆயிடுது அப்படின்றார். ஆத்மாவில் தான் சமஸ்காரம் இருக்குது இல்லையா? 4 உலோகங்கள் இருக்குல்ல, தங்கம், வெள்ளி, தாமிரம், இரும்பு. அனைத்து அழுக்குகளுமே பாபா என்ன பண்ணுறாரு, இப்போ ஆத்மாவில் எப்படி 4 உலோகங்கள் இருக்கோ அது போல் ஆத்மாவில் சத்தியுக சன்ஸ்காரம், திரேதாயுக சன்ஸ்காரம், துவாபரயுக, கலியுகத்தினுடைய சன்ஸ்காரம் இருக்குது. ஆனால் ஆத்மாவுடைய ஒரிஜினாலிட்டி எப்படி இருக்கும்னா சம்பூர்ண தூய்மை. தங்கமாக இருந்தது, அது பிறவி எடுக்க எடுக்க என்னாச்சு அப்படின்னா இப்போ இரும்பு யுக சன்ஸ்காரத்தில் இருக்குது. மீண்டும் தந்தையை நினைவு செய்யும் பொழுது ஆத்மா யோக பலத்தின் மூலமாக உண்மையான தங்கமாக ஆகுது அப்படின்றார். நீங்கள் சத்தியுகத்தில் இருக்கும்போது உண்மையான தங்கமாக இருந்தீங்க. பிறகு வெள்ளி சேரும்போது சந்திர வம்சத்தினராக இருக்கீங்க. பிறகு தாமிரத்தினுடைய இரும்பினுடைய கலப்பு ஏற்பட்டு விடுகிறது. இப்போ பாபா யோக பலத்தின் மூலமாக அந்த படிஞ்ச வெள்ளி, தாமிரம், செம்பு, இரும்பு இது போன்ற கலப்பு எல்லாமே நீக்கிறார். நீங்கள் உண்மையான தங்கமாக ஆயிடுவீங்க. யோக பலத்தின் மூலமாக அனைத்து கலப்புகளுமே நீங்கி சுத்தமான தங்கமாக ஆயிடுவீங்க அப்படின்றார்.
அதுபோல் சாந்தி தாமத்தை வந்து கோல்டன் ஏஜ் அப்படின்னு சொல்ல முடியாது. Golden age, silver age, copper age, iron age எல்லாம் எங்கே சொல்லப்படுது அப்படின்னா இந்த ஸ்தூல உலகத்துக்கு தான் சொல்லப்படுதே தவிர சாந்தி தாமத்துக்கு கிடையாது. ஏன்னா சாந்தி தாமத்தில் எப்போவுமே அமைதி தான் இருக்குது. ஆத்மா சரீரத்தை எடுக்கும்போது தான் கோல்டன் ஏஜ் அப்படின்னு சொல்லப்படுது. பிறகு அது சரீரம் மாறி மாறி எடுக்கும்போது அது சன்ஸ்காரத்துக்கு ஏற்றாற் போல் யுகம் அமையுது. சத்தியுகத்தில் வந்து தங்க யுகம் அப்படின்றார். அங்கே சத்தியுகத்தில் தங்க யுகத்தில் இருக்கும்போது உங்களுக்கு சரீரம் கூட தூய்மையான சரீரம் கிடைக்கும், சதோ பிரதானமாக இருக்கும் அப்படின்றார். பிறகு கடைசியில் அயன் ஏஜுக்கு வரும்போது அங்கே கலப்படம் ஆயிடுது, சரீரம் கூட அதுக்கு ஏற்றாற் போல தான் கிடைக்கும் அப்படின்றார். எனவே குழந்தைகள் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா முதல் முதல்ல சாந்தி தாமத்துக்கு போகணும். ஆகையினால அங்கே போகணுன்னா தூய்மையாகணும். முதல்ல அதுக்கு பாபாவை நினைவு செய்யுங்க அப்படின்றார். ஏன்னா நீங்கள் தந்தையை நினைவு செஞ்சாதான் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானம் ஆவீங்க. இதற்கு எவ்வளோ காலம் ஆகிறதோ அது வரைக்கும் பாபா இந்த சங்கம யுகத்தில் தான் இருப்பார். அவர் கோல்டன் ஏஜில் நடிப்பதற்கு அங்கே வரதெல்லாம் கிடையாது. எனவே ஆத்மாவிற்கு எப்போது சரீரம் கிடைக்கிறதோ அப்போது தான் இது கோல்டன் ஏஜ்டு ஜீவ ஆத்மா என்று சொல்லப்படுகிறது. கோல்டன் ஏஜ்டு ஜீவ ஆத்மா, அதாவது கோல்டன் ஏஜ்டு ஆத்மா அப்படின்னு மட்டும் சொல்கிறது கிடையாது. ஏன்னா அது ஜீவ ஆத்மா உடலை எடுத்துருது இல்லை, அதனால் கோல்டன் ஏஜ் ஜீவாத்மா அப்படின்னு சொல்லப்படுகிறது. எனவே இங்கே நீங்கள் அமர்ந்துள்ளீர்கள், உங்களுக்கு அமைதியும் இருக்கிறது என்றால் சுகமும் கிடைக்கிறது. எனவே என்ன செய்ய வேண்டும்? துக்க தாமத்தை நீங்கள் மறக்கணும் அப்படின்றார். இதை தான் எல்லையற்ற சந்நியாசம் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் சங்கம யுகத்துக்கு வந்துட்டீங்கன்னா இங்கே பாபாவுடைய ஆஸ்தி, பாபா கிடைச்சிருக்காரு, பாபாட்டேருந்து நமக்கு சுகம் சாந்தியின் ஆஸ்தி கிடைக்குது. அப்போ இதன் அனுபவி ஆகணுமே தவிர நம்ம துக்கத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் கிடையாது. அதிலிருந்து நம்மளை வந்து புத்தி மூலமாக வெளியில் கொண்டு வந்துட்டார். ஆக சாந்தி தாமம் சுகதாமத்தை நினைவு செய்யுங்க, துக்கதாமத்தை மறந்துடுங்க. ஏன்னா அது முள் நிறைந்த காடு, சொர்க்கம் வந்து மலர்களின் உலகம். அதனால் பாபா சொல்கிறாரு, உலகில் சந்நியாசம் செய்கிறார்கள், ஆனால் இருந்தாலும் முட்கள் நிறைந்த உலகத்தில் காட்டில் நரகத்திலிருந்து தூரம் தூரமாக போயிட்டு வசிக்கிறாங்க. அவர்களுடையது முக்திக்கான மார்க்கம், உங்களுடையது இல்லற மார்க்கம். நீங்கள் தூய்மையான ஜோடிகளாக சத்தியுகத்தில் இருப்பீங்க. இப்போது தூய்மையற்றவர்களாக ஆயிட்டீங்க. சொர்க்கத்தை வந்து குடும்ப ஆசிரமம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. சன்னியாசிகள்லாம் பிறகு தான் வருவாங்க. மற்ற தர்மத்தினர்கள் கூட பிறகு தான் வருவாங்க. இஸ்லாமிய, புத்த, கிறிஸ்தவ மதம்லாம் பிறகு தான் வராங்க. எனவே இந்த மரத்தை கூட நீங்கள் நினைவு செய்யணும், கூடவே சக்கரத்தையும் கூட நினைவு செய்யுங்க அப்படின்றார்.
பாபா கல்ப கல்பமாக வந்து இந்த கல்ப விருட்சத்தினுடைய ஞானத்தை தெளிவாக புரிய வைக்கிறாரு. ஏன்னா அவர் தான் விதை ரூபம் சத்தியமானவராக இருக்கார், உயிரோட்டமானவராக இருக்கார். கல்ப கல்பமாக வந்து கல்ப விருட்சத்தின் முழு ரகசியத்தையும் புரிய வைக்கிறாரு. நீங்கள் ஆத்மாக்கள், ஆனால் உங்களை ஞானக்கடல், சுகக்கடல், அமைதிக்கடல் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த மகிமை எல்லாமே எப்போவுமே ஒரு பாபாவுக்கு மட்டும்தான். உங்களை அது போல் மாத்துறார். இந்த மகிமை எல்லாமே சிவபாபாவுக்கு தான். அவர் எப்போவுமே தூய்மையாக இருக்கார் மற்றும் நிராகாரமாக இருக்கார். கொஞ்ச காலத்திற்கு மட்டும் தூய்மையாக்குவதற்காக தான் இந்த பூமிக்கு வரார். மற்றபடி சர்வ வியாபியின் விஷயம் எல்லாமே கிடையாது. பாபா எப்போவுமே பரந்தாமத்தில் தான் இருப்பார். அரைக்கல்பம் சுகம், அரைக்கல்பம் வந்து இங்கே துக்கம். அரைக்கல்பத்துக்கு பிறகு தான் ராவண ராஜ்யம் ஆரம்பமாகுது. இதில் முதல் நம்பர் முக்கியமானது தேக அபிமானம்தான். அதற்கு பிறகு தான் இந்த விகாரங்கள் எல்லாமே. தேக அபிமானம் வந்துடுச்சுனாலே விகாரங்கள் வந்துடும். அதனால் பாபா இப்போ புரிய வைக்கிறாரு, குழந்தைகளே நீங்கள் துக்கம் அடையிறதுக்கெல்லாம் காரணம் இந்த தேக அபிமானமும் விகாரங்களும் தான். ஆகையினால இப்போ நீங்கள் தங்களை ஆத்மான்னு புரிஞ்சுக்கங்க, ஆத்மா அபிமானியாக ஆகுங்க அப்படின்னு பாபா புரிய வைக்கிறார். ஆத்மாவினுடைய அறிமுகம் வேணும் இல்லையா? ஆத்மா இரு புருவங்களுக்கு மத்தியில் ஜொலிக்குது அப்படின்னு தான் மனிதர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் அது அழிவற்ற மூர்த்தி அப்படிங்கிறது யாருக்குமே தெரியலை அப்படின்றார். ஆத்மாவினுடைய சிம்மாசனம் தான் இந்த சரீரங்கிறத இப்போ பாபா குழந்தைங்களுக்கு புரிய வைக்கிறாரு. ஆத்மா இரு புருவங்களுக்கு மத்தியில் அமருது, இது அழிவற்ற மூர்த்தியினுடைய சிம்மாசனம். அனைத்து உயிருள்ள அழிவற்ற சிம்மாசனமாக இருக்குது. இந்த உலகத்தில் எத்தனை மனிதர்கள் இருக்கிறாங்களோ அத்தனை மனிதர்களும் ஆத்மாவினுடைய சிம்மாசனம் தான் அப்படின்றார். சத்தியுகமாக இருந்தாலும் சரி, கலியுகமாக இருந்தாலும் சரி, ஆத்மாவின் சிம்மாசனம் வந்து இந்த மனித சரீரம்தான். எனவே எத்தனை அழிவற்ற சிம்மாசனங்கள் இருக்குது? இருக்கின்ற மனிதர்கள் அனைவருமே அழிவற்ற ஆத்மாக்களினுடைய சிம்மாசனம் அப்படின்றார். ஆத்மா ஒரு சிம்மாசனத்தை விட்டு இன்னொரு சிம்மாசனத்தை எடுக்குது. முதல்ல சிறியதாக இருக்கும், அப்புறம் பெரியதாகுது. இங்கே சிம்மாசனம்னு பாபா சரீரத்தை தான் சொல்கிறார். சத்தியுகத்தில் உங்களுக்கு மிகவும் முதல் தரமான சிம்மாசனம் கிடைக்கும். சிம்மாசனம்ங்கிறதும் சரீரம் தான் சொல்கிறாரு. அதை தான் கோல்டன் ஏஜ்டு சிம்மாசனம் அப்படின்னு சொல்லப்படுது. பிறகு அந்த ஆத்மாவிற்கு சில்வர், காப்பர், அயன் ஏஜ்டு சிம்மாசனமும் கிடைக்கும். பிறகு கோல்டன் ஏஜ்டு சிம்மாசனம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இங்கே நீங்கள் முயற்சி செய்யணும், கண்டிப்பாக ஆத்மாவை தூய்மையாக்கணுன்றார். என்னை மட்டும் நினைவு செய்தீர்கள் என்றால் ஆத்மாவில் இருக்க அழுக்கு நீங்கிடும். உங்களுக்கு பிறகு நீங்கள் ஆசைப்படுற மாதிரி கோல்டன் ஏஜ்டு சிம்மாசனம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றார்.
பாபா அடுத்து சொல்கிறாரு, குழந்தைகளே, உங்களது வீடாகிய சாந்தி தாமத்தை நினைவு செய்யுங்க, சுகதாமத்தை நினைவு செய்யுங்க, இந்த துக்க தாமத்தை மறந்துடுங்க. இதன் மீது நீங்கள் முழுமையாக வைராக்கியம் வைக்கணும் அப்படின்றார். வைராக்கியம் வச்சு மறந்து வாழணும், அதான் எல்லையற்ற சந்நியாசம். அதற்காக சன்னியாசிகளை போல் வீடு வாசலை விடணுங்கிறதுலாம் கிடையாது. அந்த சன்னியாசிகளினுடைய சந்நியாசம் கூட ஒரு புறம் நல்லது என்றாலும் மற்றொரு புறம் கெட்டது தான். எந்த வகையில் அவங்களுடைய சந்நியாசம் நல்லது அப்படின்னா, அந்த ஹடயோகிகள்து தேவதைகள் எப்போ இறங்கும் மார்க்கத்தில் போகிறாங்களோ அப்போ இந்த பாரதத்துக்கு தூய்மையினுடைய பலம் வேணும். ஆகையினால அந்த சன்னியாசிகள் நமக்கு தூய்மையினுடைய உதவி கொடுக்குறாங்க. அவங்க தூய்மையாக இருக்கிறதுனால தான் இந்த பாரதத்தோடைய ஸ்டேஜ் கூட நல்லாயிருக்கும் அப்படின்றார். முக்கியமான விஷயத்தை பாபா புரிய வைக்கிறாரு. குழந்தைகளே, நினைவு யாத்திரையில் இருங்க. கீதையில் கூட மன்மனாபவ என்ற வார்த்தை இருக்குது. ஆனால் பாபா ஒன்றும் சமஸ்கிருதம்லாம் சொல்லலை. பாபா மன்மனாபவ என்பதின் அர்த்தத்தை கூறுறார், சொல்லி புரிய வைக்கிறார். தேகத்தின் அனைத்து தர்மங்களையும் விட்டுட்டு தங்களை ஆத்மான்னு முதல்ல நிச்சயம் செய்யுங்க. ஆத்மா அழிவற்றதாக இருக்குது, அது ஒருபோதும் சிறியதாகவோ பெரியதாகவோ ஆவது கிடையாது. ஆரம்பமும் முடிவும் மற்ற அழிவற்ற நடிப்பு ஆத்மாவில் நிறைஞ்சிருக்கு அப்படின்றார். முக்கியமான விஷயம், குடும்ப விவகாரங்களில் இருந்துக்கிட்டே என்ன நினைவு செய்யுங்கன்னு பாபா சமிஞ்சை கொடுக்குறார். 8 மணி நேரம் பாபாவுடைய நினைவில் இருக்கிறதுக்கு பயிற்சி செய்யுங்க. நினைவு செய்து செய்து கடைசியில் தூய்மையாக ஆகி பாபாவிடம் சென்று விடுவீர்கள் என்றால் பாபாவும் கூட ஸ்காலர்ஷிப் கொடுப்பாரு. ஒருவேளை பாவம் குறையாமல் நின்று விட்டது என்றால் பிறகு மீண்டும் நீங்கள் பிறவி எடுக்க வேண்டியிருக்கும், பிறகு தண்டனை அனுபவிக்கணும், பிறகு பதவியும் குறைஞ்சிடும். அதனால் பாபா சொல்கிறாரு, உங்கள் கணக்கு வழக்கெல்லாம் இங்கேயே நீங்கள் முடிக்கணும், தந்தையை நினைவு செஞ்சு தூய்மையாகுங்க அப்படின்றார். இந்த சமயத்தில் பார்த்தீர்கள் என்றால் பாரதவாசிகளை விட கிறிஸ்துவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. அவர்கள் இன்னமும் புத்திசாலியாக இருக்கிறாங்க. பாரதவாசிகள் 100% புத்திசாலியாக இருந்தாங்க, இப்போது புத்தியற்றவர்களாக ஆகிவிட்டார்கள். ஏனென்றால் இவர்கள்தான் 100% சுகத்தை அடைஞ்சாங்க, பிறகு இவர்கள்தான் 100% துக்கத்தை அடைகிறார்கள். அவங்கெல்லாம் பின்னாடி இடையில் வந்தவங்க தானே, அதனால் அவங்க 100% எதையும் அனுபவிக்காதவங்க அப்படின்றார். அடுத்து பாபா சொல்கிறாரு, நீங்கள் ஈஸ்வரிய சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்களாவீர்கள். நீங்கள் ஈஸ்வரனுடைய வழிப்படி நடக்கிறீங்க. நீங்கள் தான் ஈஸ்வரிய சம்பிரதாயத்திலிருந்து தெய்வீக சம்பிரதாயத்தவராக ஆகிறீங்க. பிறகு சத்திரிய வைசிய சூத்திர சம்பிரதாயத்தினராக ஆகிறீங்க. இதுதான் குட்டிக்கரண விளையாட்டு. இதை புரிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சகஜம். ஆனாலும் அதை மாயா மறக்கடிக்க முயற்சி செய்யுது அப்படின்றார். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம்.
முதல் பாயிண்ட், பாபாவிடமிருந்து ஸ்காலர்ஷிப் பெறுவதற்கு குடும்ப விவகாரங்களில் இருந்து கொண்டே குறைந்ததிலும் குறைந்தது 8 மணி நேரம் பாபாவை நினைவு செய்வதற்கான பயிற்சி செய்ய வேண்டும். நினைவின் பயிற்சியின் மூலம்தான் பாவம் அழியும் மற்றும் கோல்டன் ஏஜ்டு சிம்மாசனம் கிடைக்கும். அதாவது சத்தியுகத்தினுடைய சரீரம் கிடைக்கும் அப்படின்றார். ரெண்டாவது பாயிண்ட் சொல்கிறாரு, இந்த துக்கதாமத்திலிருந்து எல்லையற்ற வைராகியம் வைத்து தங்களுடைய உண்மையான இருப்பிடமான சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்தை நினைவு செய்ய வேண்டும். தேக அபிமானத்தில் யாருக்கும் துக்கம் கொடுக்கக்கூடாது. பாபா வரதானம் சொல்கிறாரு, கர்மத்தின் கணக்கு வழக்குகளை புரிந்து தன்னுடைய ஆடாத ஸ்திதியை உருவாக்கக்கூடிய சகஜ யோகி ஆகுங்கள். பாபா வரதானத்துக்கு விளக்கம் சொல்கிறாரு, வாழ்வில் சில நேரம் ஏதாவது கர்மத்தினுடைய கணக்கு வழக்கு முன்னால் வருகிறது என்றால் அதன் காரணமாக மனதை அசைக்காதீர்கள். ஸ்திதியை மேலே கீழே கொண்டு போகாதீங்க. வந்துவிட்டது எனில் அதை கண்டறிந்து தொலைவில் இருக்கும்போதே அதை அழித்து விடுங்கள். இப்போது யுத்தம் செய்வராக ஆகாதீர்கள். சர்வசக்திவான் பாபா துணையாக இருக்கிறார் எனும்போது மாயா உங்களை அசைக்க முடியாது. அதற்கு நிச்சயத்தின் அஸ்திவாரத்தை நடைமுறையில் கொண்டு வாருங்கள். மேலும் நேரப்படி அதை பயன்படுத்துங்க. அப்போது சகஜ யோகியாக ஆயிடுவீங்க. இப்போது நிரந்தரமான யோகியாகுங்கள். யுத்தம் செய்யக்கூடிய யுத்த வீரன் கிடையாது. நீங்கள் போர் புரிபவர்கள் கிடையாது, வெற்றி அடையக்கூடியவர்கள். ஆகையினால சகஜ யோகியாக ஆகுங்க அப்படின்றார். ஸ்லோகன், டபுள் லைட்டாக இருக்க வேண்டும் என்றால் தன்னுடைய அனைத்து பொறுப்புகளின் சுமையை பாபாவிடம் ஒப்படைத்து விடுங்கள். ஆக எப்பொழுதும் டபுள் லைட்டாக இருக்க முடியும். நல்லது. ஓம் சாந்தி.